மதம் எதுக்காக இருக்குங்கிறான்? எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்த, அன்போடு வச்சிருக்கிற, பாசத்தோடு வச்சிருக்க, கடவுள் நம்பிக்கையோடு இருக்க, கடவுளுக்கிட்ட போக, கடவுளை போய் பார்க்க, கடவுளோட ஐக்கியமாக, கடவுளோட திருவரடியை போய் சேர, இதுக்குத்தான் கடவுளுங்கிறான், மதங்கிறான். அந்த மதத்தில் என்ன சொல்றான்? இப்படி சொல்லியிருக்கான், மனிதனை மனிதன் தொட்டால் தீட்டு, மனிதனை மனிதன் பார்த்தால் தீட்டு, ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு கிட்ட போனாலே தீட்டு, சாலையில் நடந்தால், ரோட்டில் நடந்து போனா தீட்டு, படிக்கவே கூடாது, எல்லாரும் சமமாக உட்காரக்கூடாது, பெண்கள் ஜாக்கெட்டே போடக்கூடாது. உலகத்தில் இப்படி சிந்திச்சவன் எவனும் இருக்க மாட்டாங்க. ஒரு குழந்தை பிறந்தா கூட, பிறந்த குழந்தை பிறந்திருக்கு, அதை பார்க்கறதுக்கு எல்லாம் போய் சொந்தக்காரவங்க நண்பர்கள் எல்லாம் கூடுவாங்க, எல்லாம் போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த குழந்தை பிறந்த குழந்தைக்கு அந்த இடுப்புக்கு மேலே ஒரு துணியை போட்டு மூடி வைக்கிறாங்க. அது இப்போ பிறந்திருக்கு, அது வந்து எந்த குழந்தையா இருந்தா என்ன, அதை பற்றி பேச்சு இல்லை. என்னன்னா அது ஒரு மான உணர்ச்சிங்கிறதுல எது மறைக்கப்பட வேண்டும் என்கின்ற தன்மையில் ஒரு பிறந்த குழந்தைக்கு கூட ஒரு துணியை போட்டு மூடி வைக்கிறாங்க. ஆனால் வயது வந்த ஒரு பெண் ஜாக்கெட்டு போடக்கூடாது, ஜாக்கெட்டு போடுவது குற்றம், அதை மீறி போட்டாங்க அதுக்கு அபராதம், பெனால்டி. பெனால்டி எதுக்கு போட்டிருக்கான் பாருங்க. இப்போ ஹெல்மெட் எல்லாம் போனால் பெனால்ட்டி வைக்கிறான், ரைட்டு. அதாவது ரூலை கிராஸ் பண்ணால் பெனால்ட்டி, சரி. கட்ட வேண்டிய பணத்தை சரியாக கட்டாருன்னா பெனால்ட்டி, சரி. ஐயா ஜாக்கெட்டு போட்டு போனதுக்கு ஒரு பெனால்ட்டியா? இதை உலகத்தில் சொன்னாங்க, உலக நாட்டுக்காரன் என்ன நினைப்பான்? ஏன் இப்படி ஒரு கிரிட்டிக்கலாக சிந்திச்சிருக்கானே, இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை இது யார் சிந்திச்சது? ஒரு தனி மனிதன் அல்ல, ஒரு மதம். எவ்வளவு பெரிய அநியாயம் பார்த்தீங்களா? தொட்டா ஒருத்தனை தீட்டுனாக்க எங்கேயாவது உண்டா? உலகத்தில் எல்லா நாடுகள்லையும் பிரச்சனை இருக்குங்க, பிரச்சனை இல்லாத நாடே கிடையாது. எல்லா நாட்டிலையும் குறை குற்றம் இருக்கு, திருட்டு இருக்கு, கொள்ளை இருக்கு, கொலை இருக்கு, எல்லா ஏகத்தனமும் எல்லா நாட்டிலையும் பண்றான், அதில் ஒன்றும் வேறுபாடு இல்லை. ஆனால் நீ யோசிச்சு பார்க்கணும், ஒரு மனிதன் ஒரு மனிதனை தொட்டா தீட்டு அப்படிங்கிற ஒரு கொடுமை இந்திய ஒன்றியத்தை தவிர, இந்தியாவை தவிர, இந்து மதத்தை தவிர, இந்த மண்ணை தவிர உலகத்தில் எந்த நாட்டிலாவது உண்டா? அது என்ன இங்க மட்டும் சிறப்பு? தொட்டா என்ன தீட்டாயிடுவான்? நீ நல்லா நீ யோசிச்சு பாருங்க. பார்த்தாலே பாவங்கிறான், பார்க்கவே கூடாதுன்னு. தொட்டா தீட்டுனாக்கா நம்ம தொடாம போய்க்கலாம்.
என்ன தொடாத நவந்து போன்னு சொல்லிக்கலாம், தொற்றுவான்னு ஒதுங்கிடலாம். பார்த்தாலே தீட்டுனே அதுக்கு என்ன பண்றது? ஸ்கிரீன் பண்ண முடியுமா? நம்மளை சுத்தி ஒரு ஸ்கிரீனை போட்டுட்டே போக முடியுமா? ரோட்ல போனா நாம எப்படி நடந்து போறது? பார்க்கறதே தீட்டா, பார்வை பட்டாலே தீட்டா, பார்த்தாலே தீட்டு என்று இருந்த கொடுமையை பெரியார் எதிர்த்தார். அதான் முக்கியம். இந்த மனிதனுக்கு உரிமை, மனிதனுக்கு சிறப்பு தேவை என்பதற்காக பெரியார் எதிர்த்தார். அப்படி எதிர்ப்பதற்காக அவர் என்ன செஞ்சாருன்னா, எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சான். Democratic party, communist party, socialist party, இந்த லேபர் பார்ட்டி, இப்படியெல்லாம் கட்சி ஆரம்பிச்சான். அப்பதான் பெரியார் சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு ஆரம்பிச்சு. ஏன்னா சுயமரியாதைக்கு சவால். இப்போ ஏழைக்காக ஒரு கட்சி இருக்குன்னா ஏழைக்கு மட்டும்தான், பணக்காரன் நல்லா இருக்கான்னு அர்த்தம். நல்லா நீ யோசிக்கலாம். விடுதலை இல்லைன்னா விடுதலை இல்லாதவனுக்கு தான், அடிமைக்கு தான் கட்சி, மீதி பேர் நல்லா இருக்கான்னு அர்த்தம். ஆனா இங்க அப்படி இல்லை பாருங்க. சுயமரியாதைன்னா ஏழையா இருக்க மாட்டான், பணக்காரனாவே இருப்பான். ஆனா அவனுடைய சுயமரியாதைக்கு சவால். அவன் ஊரே அவனுக்கு சொந்தமா இருக்கான். அவனை பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டு. அப்ப என்னங்க அர்த்தம்? எவ்வளவு பெரிய கொடுமை. எனவேதான் இந்த சுயமரியாதைக்காக, மனிதனின் சுயமரியாதை பாதுகாப்பதற்காக ஐயா யோசிச்சு சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு பேர் வச்சார்.